இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. திருச்சிலுவை, ஓ பரிசுத்த சிலுவையே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன், உம்மை நான் போற்றுகின்றேன், உம்மை நான் புகழுகின்றேன். திருச்சிலுவையிலே இயேசு மரித்தார். திருச்சிலுவையின் வெளிப்பாடாக இயேசு தன்னையே எங்களுக்கு தந்தார். திருச்சிலுவையின் வெளிப்பாடாக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு கொடுத்தார். திருச்சிலுவையின் வழியாக மனுக்குலம் அனைத்திற்கும் ஆண்டவராகிய கிறிஸ்து மீட்பை கொடுத்தார். பாவத்திலிருந்து மீட்படையவும், எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் நல்ல வாழ்க்கைக்கு எங்களை ஈடேற்றிக் கொள்ளவும், இறைவனோடு நாங்கள் ஒன்றுபட்டு இறைவனோடு வாழவும் அவரோடு பயணிக்கவும் திருச்சிலுவையின் வழியாக ஆண்டவன் இயேசு எங்களை ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ அழைத்திருக்கின்றார். அந்த அழைப்பின் பெருமையை உணர்ந்தவர்களாக இன்றைய இந்த நாளிலே திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை நாங்கள் கொண்டாட அழைப்பு பெற்றிருக்கின்றோம். திருச்சிலுவையின் வரலாறுகளை புரட்டி பார்க்கின்ற பொழுது கான்ஸ்டன்டைன் அவர்களின் தாயார் தூய ஹெலனா ஜெருசலேம் புனித பூமிக்கு ஒரு திரு யாத்திரையை மேற்கொள்ளுகின்ற பொழுது அங்கே கல்வாரி மலைக்கு சென்று அங்கே ஒரு அகழ்வு ஆராய்ச்சியிலே ஈடுபடுகின்றார்கள். அந்த அகழ்வு ஆராய்ச்சியிலே மூன்று சிலுவைகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த மூன்று சிலுவைகளும் புதைக்கப்பட்ட சிலுவைகள் மீண்டும் உயர்த்தப்படுகின்றன. இவ்வாறாக இருக்கின்ற சூழ்நிலையிலே தூய ஹெலன் எந்த சிலுவை கிறிஸ்து சுமந்த சிலுவை, எந்த சிலுவையிலே கிறிஸ்துவை அறைந்தார்கள் என்ற ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்றது. அந்த வேளையிலே அங்கே ஒரு நிகழ்வு இடம்பெறுகின்றது. சூம்பிய கை உடைய ஒரு நோயாளியை அங்கே கொண்டு வருகின்றார்கள். அந்த மூன்று சிலுவைகளையும் வைத்து அந்த சூம்பிய கை உடைய அந்த நோயாளியை தொட்டு மன்றாடுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றார்கள். இவ்வாறாக இருக்கின்ற பொழுது அங்கே மூன்று சிலுவைகளையும் வைத்து அங்கே மன்றாடுகின்ற பொழுது முதலாவது சிலுவை, இரண்டாவது சிலுவை, மூன்றாவது சிலுவை என வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு சிலுவைகளையும் அந்த நோயாளி தொட்டு மன்றாடுகின்ற பொழுது அங்கே முதலாவது சிலுவையிலே அவர் குணமாகவில்லை, இரண்டாவது சிலுவையிலே அவர் குணமாகவில்லை, மூன்றாவது சிலுவையை தொட்டு மன்றாடுகின்ற பொழுது அந்த சூம்பிய கை உடைய அந்த மனிதன் மீண்டும் ஒரு குணமடைந்தான். மீண்டும் சூம்பிய கை அற்றவனாக, உண்மையான மனிதனாக குணம் பெற்று நல்ல மனிதனாக அங்கே காணப்படுகின்றார். அப்பொழுது தூய ஹெலன் எந்த சிலுவையை அந்த நோயாளி தொட்டு குணமடைந்தாரோ அந்த சிலுவைதான் கிறிஸ்துவால் சுமக்கப்பட்ட சிலுவை, கிறிஸ்துவை அறைந்த சிலுவை என்பதை அங்கே ஊர்தியம் செய்கின்றார்கள். இதன் பிற்பாடு தூய ஹெலனா அந்த சிலுவையை ரோமாபுரிக்கு கொண்டு வந்து 326ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி அந்த சிலுவை உயர்த்தப்படுகிறது. திருச்சிலுவை உயர்த்தப்படுகிறது. அங்கு ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டு அந்த ஆலயத்தில் அந்த சிலுவை வைக்கப்பட்டு நிறுவப்படுகின்றது. அந்த நாள்தான் இன்றைய அந்த நினைவு நாள். திருச்சிலுவை எங்களுக்கு மீட்பை கொடுக்கிறது, மீட்பின் வழியை காட்டுகின்றது. இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் எந்த நிகழ்வை ஆரம்பித்தாலும், எந்தெந்த செயற்பாடுகளை நாங்கள் ஈடுபட்டாலும் அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே என்று சொல்லி நாங்கள் எங்களை நாங்கள் சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். திருச்சிலுவை எங்களுடைய புனித சின்னமாக இருக்கின்றது. திருச்சிலுவை என்னுடைய வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கின்றது. திருச்சிலுவை மனுக்குலத்தின் மீட்பின் சின்னமாக இருக்கின்றது. இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் திருச்சிலுவை பாதைகள் செய்கின்ற பொழுது நாங்கள் அழகாக சொல்லுகிறோம், திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது ஏனென்றால் உமது அச்சிஷ்ட சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி. அவர் தன்னுடைய சிலுவையின் மூலமாக உலகத்தை ரட்சிக்கின்றார், உலகத்தை புனிதப்படுத்துகின்றார். உலகத்தை ஆண்டவர் தனக்குள் ஈர்த்து உலக மக்களை திருச்சிலுவையின் மூலமாக ஆசிர்வதிக்கின்றார், அர்ச்சிக்கின்றார். ஒவ்வொரு திருவருட்சாதனங்களை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது ஆண்டவருடைய அடையாளமாக திருச்சிலுவை வரையப்படுகின்றது. இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இயேசுவில் பிரியமான இறை உறவுகளை, திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவளும் வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்ற அந்த வார்த்தையிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது திருச்சிலுவையிலே நாங்கள் ஊட்டம் பெற்றவர்களாக, திருச்சிலுவையை சுமந்து செல்பவர்களாக, திருச்சிலுவையோடு அறையப்பட்டவர்களாக, திருச்சிலுவையின் மக்களாக நாங்கள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம்.
இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே, ஓ பரிசுத்த சிலுவையே, உம்மை நான் ஆராதிக்கின்றேன், உம்மை நான் மகிமைப்படுத்துகின்றேன், உம்மை நான் போற்றுகின்றேன், உம்மை நான் துதிக்கின்றேன். திருச்சிலுவையின் மூலம் நானும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய நிலைகளும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். நான் எங்கெங்கு செல்கின்றேனோ, எவற்றில் நான் ஈடுபடுகின்றேனோ, அங்கெங்கெல்லாம் திருச்சிலுவையினால் நான் ஆட்கொள்ளப்பட, திருச்சிலுவையினால் நான் மீட்கப்பட எனக்கு அருளை தர ஆண்டவரே எனக்கு அருள் தாரும் என்று சொல்லி நாங்கள் இன்றைய இந்த நாளிலே திருச்சிலுவையை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். கிறிஸ்துவோடு நாங்கள் ஒன்றிக்கப்பட்டிருக்கின்றோம், கிறிஸ்துவோடு நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றோம், கிறிஸ்துவோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவர் திருச்சிலுவையின் மூலமாக எமக்கு தந்த மீட்பு என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு தம் மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பின் அடையாளம்தான் திருச்சிலுவை. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். எங்களை பாவத்திலிருந்தும் பல பல நிலைகளிலும் இருந்தும் மீட்டுக் கொண்டார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை வாழ்வை கொடுத்தார். திருச்சிலுவையின் மூலமாக நாங்கள் இறைவனோடு ஒன்றாக்கப்பட, இறைவனோடு பயணிக்க, இறைவனோடு சங்கமமாக திருச்சிலுவையின் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மீட்படைய அருள் தாரும் என்று மன்றாடி இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். சிலுவையே எங்களுடைய வாழ்வின் சின்னமாக இருக்கட்டும். சிலுவையே எங்களுக்கு மீட்பு தரும் அருள் அடையாளமாக இருக்கட்டும். திருச்சிலுவையே எங்களுடைய வாழ்விலே மறக்க முடியாத, மறுக்க முடியாத, என்றும் என்றும் எப்பொழுதும் எங்களுக்கு நிலை கொள்ளுகின்ற கிறிஸ்துவின் அடையாளமாக இருக்கட்டும். அன்னை மரி மூலமாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்லவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். ஓ பரிசுத்த சிலுவையே, இரட்சணியமே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும்.